ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனில் நம்ம வந்து ஈஸியாக ஒரு சிக்கன் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு இரும்பு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இரும்பு பாத்திரம் செய்யும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், நமக்கு அயனும் கிடைக்கும். இப்போ நான் வடைச்சட்டி அடுப்பில் வச்சு ஆன் பண்ணல, ஆயில் ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இந்த ஆயிலோடையே நம்ம வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே போட்டுடலாம். நான் இப்போ ½ கேஜி சிக்கன் செய்ய போகிறேன். இது கூடயே சின்ன வெங்காயத்தை ஒரு 25லேருந்து 50 கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த இதுக்கு டேஸ்ட் வரும். மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடய சேர்த்திடலாம். ஒரே ஒரு தக்காளி, நல்லா ஒரு 25 கிராம் அளவுக்கு இருக்கிற ஒரு தக்காளி, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி இலை ஒரு கொத்து கைப்பிடி அளவுக்கு. இது கூட இப்போ அடுத்தது பொடியெல்லாம் சேர்த்திடலாம். ஒரு டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான், ரொம்ப குட்டி ஸ்பூனு. சோம்பு தூள் பாருங்கள், ரொம்ப சின்ன ஸ்பூனு. அதே ஸ்பூனில் ஜீரகத்தூள் நல்லா வறுத்து பொடி பண்ண ஃப்ரெஷ்ஷான ஜீரகத்தூள் இது. பெப்பர் பொடி ஒரு டீஸ்பூன் அளவு, டீ எல்லாம் போடுவோம்ல அந்த ஸ்பூனில் போடுறது. அது வந்து குட்டி ஸ்பூனு, இது கொஞ்சம் மீடியம் சைஸ் ஸ்பூனு. மிளகுத்தூள். அடுத்தது இப்போ நம்ம இதோட சில்லி சிக்கன் மசாலா பொடி வந்து ஒரு நல்ல டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறோம் ½ கேஜிக்கு. இந்த மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக, நம்ம சிக்கனுக்கு மஞ்சள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ பொடி மசாலா எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு தான் ஆன் பண்ணணும். நம்ம வந்து ஒவ்வொன்றா வணக்க வணக்க போட்டோம்னா கரிஞ்சிரும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஈஸியாக செய்யறதுக்காகவும் தான் இதை வந்து எல்லாம் அடுப்பு ஆன் பண்ணாமே எல்லா மசாலும் போட்டுட்டு நம்ம இதை வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணும் இதை ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா நம்ம வதங்கிடுச்சு. நம்ம என்ன இதில் ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்தணும். அது வந்து உங்ககிட்ட தயிர், புளிக்காத தயிர் இருந்தால் தயிர் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா லெமன் வந்து ஒரு ½ லெமன் சேர்த்திக்கலாம். இப்போ நான் அந்த மசால் கொஞ்சம் வதங்கினோடனே லெமன் சேர்த்திக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மசால் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ½ லெமன் சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஒரு ½ லெமன் சேர்த்திடுறேன்.
உங்களுக்கு தயிர் வீட்டில் இருக்குது, தயிர் சேர்த்திக்கிறதுனாலும் தயிர் கூட சேர்த்திக்கலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு 100 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். நான் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு 100 150 ml தண்ணி சேர்த்திக்கிட்டோம்னா இது நல்லா இந்த மசால் வந்து தண்ணியில் நல்லா பச்சை வாசம்லாம் போகாது, எண்ணெய் பிரிஞ்சு வந்து கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம சிக்கன் போட்டு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம என்ன உப்பு போடவே இல்லை, மற்ற எல்லா பொருளும் இதில் போட்டுரும். இதை வந்து பேச்சுலர் சிக்கன் கூட செய்யலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். எதுவும் அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டோம் அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கணும். நம்ம இப்படி அரைச்சி போடும்போது கிரேவி மாதிரி இருக்கும், அதுக்காக தான் நம்ம இப்போ அரைச்சி போட்டிருக்கிறோம். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இந்த டைமில் ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி அதோடைய அந்த மசாலோட சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து பாருங்கள், ஒரு பீஸ் வெந்துருச்சான்னு. வெந்திருந்தால் இறக்கிற வேண்டியதான். நம்ம எல்லாமே போட்டாச்சு. வேணும்னா கொத்தமல்லியில கொஞ்சம் மேலே தூவிக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ பேச்சுலர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சிக்கன். சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தோடையும் சூட் ஆகும். ரைஸு, தோசை, இட்லி, பூரி எல்லாம் இந்த அளவுக்கு திக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சாதத்துக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி முதல்லயே ஆட் பண்ணிக்கணும். ரெடி இல்லைன்னா சிக்கன் வெந்தும் போது பார்த்துட்டு தண்ணியாக வேணா இறக்கிக்கலாம். இப்போ சோம்பேறி சிக்கன் ரெடி. இது வந்து சிக்கன் சாப்ஸ்ன்னு சொல்லலாம். கல்யாண வீடுங்கள்லாம் இப்படி தான் செய்வாங்க. ஈஸியாக டக்குன்னு ஒரு மசாலா நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு செய்கிற சிக்கனை இப்போ நம்ம சிக்கன் சர்வ் பண்ணிடலாம்.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.